வணக்கம் சார்.
வணக்கம் உதயா.
சார், இப்போ அரசு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, thiruparankundram வழக்குல தீர்ப்பு குடுக்குறாங்க. மேல்முறையீடு போனோம். மேல்முறையீடு அப்பீல் பண்றதுக்கு முப்பது நாள் டைம் இருக்குல்ல, ஏன் உடனடியா அடுத்த ஒரு இது அப்படின்னு கேட்கறாங்க. என்ன சார் இது?
இதை திமுக தரப்புல பலரும் சொல்றாங்க, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தா நாங்க வந்து டிவிஷன் பெஞ்சுக்கோ அல்லது உச்ச நீதிமன்றத்திற்கோ போறதுக்கு எங்களுக்கு முப்பது நாள் அவகாசம் இருக்கு, அதுக்குள்ள நாங்க தீபத்தை ஏத்திட்டா அப்ப அந்த பிரச்சனைக்கு நாங்க அப்பீலுக்கே போக முடியாது அப்படின்றதான் அவங்க வாதம்.
ம், ம், ம்.
அப்போ tamilnadu அரசாங்கம் இதற்கு முந்தி உயர்நீதிமன்றம் கொடுத்த கேஸ்ல இந்த மாதிரி நடந்தது இல்லையா என்பதுதான் என் கேள்வி.
ம்.
கரூர் ஸ்டாம்பேட் கேஸ்ல என்ன பண்ணாங்க, இந்து கோவில்களை இடிக்கணும் அப்படின்னு நிறைய தீர்ப்பு வந்தப்போ மறுநாளே இடிச்சாங்களே, கேட்டா கோர்ட் தீர்ப்பு வந்திருக்குன்னு சொன்னாங்களே, அப்பீல் டைம் கொடுத்தாங்களா?
ம். ம்.
இல்ல.
ம்.
அதே மாதிரிதான் நான் இன்னொரு சம்பவத்தை நினைவு கூற விரும்புகிறேன் உங்க டிஎன் டுவெண்ட்டி ஃபோருடைய நேயர்களுக்கு. ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி கலைஞர் இறந்து போறார். அப்போ கருணாநிதி அவர்களுக்கு மெரினால சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல கேட்டப்போ அப்போ எடப்பாடியார் தான் முதலமைச்சராக இருந்தார். அப்போ சில சட்டங்களை மேற்கோள் காட்டி வாய்ப்பு இல்லை, கொடுக்க முடியாது என்று சொன்னப்போ இரவோடு இரவாக நீதிமன்ற உயர் நீதிமன்றத்துக்கு சென்றது திமுக. அப்போ வந்து மூன்று நீதிபதிகள் இருந்து சிறப்பு அமர்வு வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. அது நீதியரசர் எஸ் எஸ் சுந்தர் அவர்கள் கூட இருந்தாருன்னு எனக்கு நினைவு இருக்கு. அந்த தீர்ப்புல கலைஞர் அவர்களுக்கு மெரினால இடம் கொடுக்கணும், அண்ணா சமாதியில இடம் கொடுக்கணும் தீர்ப்பு வந்ததா இல்லையா? அந்த வழக்குல அப்பீலுக்கு போறதுக்கு எடப்பாடியாருக்கு முப்பது நாள் டைம் இருக்கா இல்லையா? இப்ப என்ன சார் செய்யலாம்? கருணாநிதி இறந்துட்டாரு, அவருடைய அந்த பூத உடல் வைக்கப்பட்டிருக்கு, என்ன பண்ணுவாங்க அவங்க அப்பீலுக்கு போறேன்னு சொன்னா?
எதுவும் நடந்திருக்காது.
மார்ச்சுரியில் ஒரு முன்னாள் முதலமைச்சரை இத்தனை வருஷம் பொது வாழ்க்கையில இருந்தவரை தூக்கி ஒரு மாசம் மார்ச்சுரியில் வைப்பாங்களா ஸ்டாலினும் திமுகவும்?
ம். மார்ச்சில். ம்.
அதுக்கப்புறம் அப்பீல் போனதுக்கு அப்புறம் அப்பீல்ல எப்போ என்ன ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் மெரினால இடம் கேட்பாங்களா? சில விஷயங்கள்லாம் அவசர முக்கியத்துவம் உள்ளது. அன்னைக்கு எடப்பாடியாருடைய பெருந்தன்மை, அவர் அப்பீலுக்கு போகல, போயிருந்தா என்ன இருக்கும்?
ம். ம். ம்.
tamilnadu ல எவ்வளவு பெரிய இஷ்யூவா இருந்திருக்காது, பேசு பொருளா இன்னைக்கு கூட அது பேசு பொருளா இருந்தது.
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? thiruparankundram த்துல தீபம் ஏத்தணும்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா? அது தீபத்தூணா, நடுகல்லா, சர்வே தூணா, இதை நீதிமன்றம் ஆய்வு செஞ்சிருக்கல.
ம்.
அதுல இரு தரப்புகளுக்கு இடையே வகுப்பு வகுப்பு கலவரம் வந்துடும். வகுப்பு கலவரம் வராதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல. நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை? அயோத்தியில அப்படிதான், அது பாபரி மஸ்ஜித்தா ராம ஜென்ம பூமியான பிரச்சனை இருந்ததுங்க. நானூறு வருஷம் ஐநூறு வருஷம் பிரச்சனை. நீதிமன்றம் என்ன சொல்லியது? அது வந்து ராமர் கோயில் தான், அங்க கோயில் கட்டலாம், அதற்கு பதிலாக இஸ்லாமியர்களுக்கு இன்னொரு இடம் கொடுக்கணும் வந்தது.
ம். ம்.
இருதரப்பும் ஏற்றுக்கொண்டோம்ல. அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு சின்ன அசம்பாவிதமாக நடந்ததா இல்லையே?
கரெக்ட்.
எல்லா தரப்பும் அதை ஏற்றுக்கொண்டார்களே. ஜனநாயகத்துல நீதிமன்றம் அல்டிமேட்டுங்க. நீதிமன்றம் சொன்னா ஏத்துக்க வேண்டியதுதானே. இவங்களுக்கு வந்து அப்பீலை காரணம் காட்டி நாங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு முப்பது நாட்கள் அவகாசம் இருக்குன்னு சொல்லி இந்துக்களுக்கு அநீதி இழைக்கணும். அதுதான் அதுதான் நான் அந்த கருணாநிதி அவர்கள் இறந்த உதாரணத்தை சொல்றேன். அன்னைக்கு எடப்பாடி அப்பீலுக்கு வந்தா என்ன ஆயிருக்குன்னு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க திமுக காரங்க.
ம். மிக்க நன்றி சார் உங்க நேரத்துக்கு.